கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்கள். இன்றைக்கு உங்கள் முகத்தில் தெரிவது என்ன? சந்தோஷமா இல்லை துக்கமா? இல்லை பாதி சந்தோஷ முகம் பாதி துக்க முகத்தில் தாங்க நான் எப்பவும் இருக்கேன்னு சொல்கிறீங்களா? இல்லை மற்றவங்கள்ட்ட பேசும்போது நான் சந்தோஷமாக இருக்கேன், அவங்க கிட்டேருந்து நான் தள்ளி வரும்பொழுது என் முகமுடைய கழட்டுனா நான் எப்பவும் துக்கமாக இருக்கேன்னு சொல்கிறீங்களா? இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், எத்தனை பேர் உன்னை தூக்கி எறிந்தாலும் நீ எனக்கு பொக்கிஷம்தான் அப்படின்னு இன்றைக்கு இப்பொழுது உங்களை பார்த்து ஏசப்பா சொல்கிறார். நாட்கள் வரும், நீ உன்னதமானவரின் பிள்ளை என்பதை எல்லோரும் அறிவார்கள். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினொன்னுல வசனம் சொல்கிறது, இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி லச்சையடைவார்கள் அப்படின்ற வசனம் இருக்குதுங்க. அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. ஏசாயா நாப் ஐம்பத்தி எட்டு பதினொன்னுல வசனம் சொல்கிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன் அப்படின்னு இந்த எரேமியா ஒன்று எட்டின் படி இன்றைக்கு உங்களை பார்த்து ஏசப்பா சொல்றாருங்க. நீங்க செய்ய வேண்டிய ஜெபம் ரெண்டு கொரிந்தியர் ஒன்று நாலு ஜெபமா சொல்லுங்க. எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களையும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் அப்படின்னு சொல்லுங்க. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களின் நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லைங்க. நீங்க ஏசப்பாட்ட சொல்லுங்க, உம்மை நம்பி இருக்கிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து என்னாலும் கம்பீரிப்பார்களாக அப்படிங்கிற இந்த சங்கீதம் ஐந்து பதினொன்னுல வசனத்தை ஆண்டவர்ட்ட அறிக்கையிடுங்க. உங்கள் இருதயம் சந்தோஷப்பட்டு உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான் அப்படின்னு இந்த வசனம் இருக்கே ஏசப்பா, இதை நான் அப்படியே அறிக்கையிடுறேன்னு சொல்லுங்க. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது அப்படிங்கிற இந்த யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டை ஏசப்பாட்ட சொல்லுங்க. நீங்க இப்படி ஜெபிக்கும் பொழுது உங்களை பார்த்து ஏசப்பா சொல்கிறார், ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினேழின் படி, கலங்காதீர்கள், அதிசீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் அப்படின்னு சொல்றாருங்க. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு உங்களை பார்த்து ஏசப்பா சொல்கிறார், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள். நீங்க ஏசப்பா கிட்ட தைரியமா உங்க கவலைகளை சொல்லுங்க. அவர் எல்லா கவலைகளையும் எடுத்து உங்களுக்கு சந்தோஷத்தை தருகிறவர். இன்றைக்கு உங்களை பார்த்து ஏசப்பா இந்த நீதிமொழிகள் மூணு இருபத்தி நாலு சொல்றார். அது என்னன்னா, நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்து கொள்ளும் பொழுது உன் நித்திரை இன்பமாயிருக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. அப்ப நீங்க சொல்ல வேண்டியது, சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் அப்படிங்கிற இந்த சங்கீதம் நாலு எட்டை சொல்லுங்க. இப்பொழுது நம்ம ஒரு சிறு ஜெபமா சொல்லலாம். ஏசப்பா, இந்த வீடியோவை பார்த்து கேட்டுட்டு இருக்கிற உங்களுடைய எல்லா பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். அவங்க முகத்தில் எப்பவும் சந்தோஷம் தெரியட்டும் ராஜா. அவங்களுடைய துக்கங்களை எல்லாம் நீங்கள் எடுத்து போடுங்க சுவாமி. நாங்கள் வாசித்தது போல அவர்கள் துக்கத்தை நீங்கள் சந்தோஷமாய் மாற்றி போடணும். அவங்க படுத்து கொள்ளும் பொழுது அவங்க நித்திரை இன்பமாய் இருக்கணும் ராஜா. அவருடைய இருதயம் என்னாலும் பூரிக்கட்டும். அதிசீக்கிரத்தில் நீங்கணும் இவங்களுடைய எல்லா லேசான உபத்திரவம். ஏசப்பா, இந்த ஜெபத்தை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன். ஆமேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதிசீக்கிரத்தில் நீங்கும் உங்களுடைய லேசான உபத்திரவம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். God bless you.